குன்னூர் உபதலை பஞ்சாயத்திற்குட்பட்ட கரோலினா கிராமத்தில் குறிப்பிட்ட பகுதிகளை புறக்கணித்து அமைக்கும் நடைபாதை பணிகளை பொதுமக்கள் தடுத்து நிறுத்தினர். நீலகிரி மாவட்டம் குன்னூர் உபதலை ஊராட்சிக்கு உட்பட்ட ஐந்தாவது வார்டு பகுதியில் நூற்றுக்கணக்கான குடும்பங்கள் உள்ளன. இந்த வார்டில் கரோலினா புதுக்காலனி பகுதியில் கடந்த சில ஆண்டுகளாக வளர்ச்சிப் பணிகள் எதுவும் நடைபெறாததால் அன்றாடம் பயன்படுத்தும் நடைபாதை முழுவதும் செடி கொடிகள் வளர்ந்து மழையின் காரணமாக நடைபாதையின் ஒரு பகுதியும் இடிந்து விழுந்துள்ளது. இதனால் இந்த வழியாக நடந்து செல்பவர்கள் சிரமத்திற்கு உள்ளாகியுள்ளனர். இது குறித்த புகாரின் பேரில் அந்த நிதி ஒதுக்கப்பட்டு நடைபாதை பணிகள் நடைபெற்றது. ஆனால் குறிப்பிட்ட தூரம் வரை நடைபாதை அமைத்து குறிப்பிட்ட சில வீடுகளுக்கும் செல்லும் வழியை புறக்கணித்து நடைபாதை அமைக்கும் பணி யாருக்கும் பயனில்லை என கூறி அப்பகுதி மக்கள் தடுத்து நிறுத்தியுள்ளனர். எனவே மீதமுள்ள பகுதியும் உபதலை பஞ்சாயத்து அதிகாரிகள் ஆய்வு செய்து முழுமையாக சீரமைத்து தர வேண்டும் என்று கிராம மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
நாங்கள் சொல்கிறோம், இதுக்கு வேறையா அதுக்கு வேறையா. அதனால எங்களுக்கு ஃபஸ்ட்டு அது போட்டு விட சொல்லுங்கள். அந்த ஒரு துண்டு மட்டும் எங்களுக்கு போட்டால் போதும். இதெல்லாம் கூட போட அது முடிச்சுட்டு அப்புறம் இது போட சொல்லுங்கள். நாங்கள் சொல்லிட்டோம், நாங்கள் கிராம சபை கூட்டத்திலேயே போய் சொல்லிட்டோம், பிரசிடென்ட்டையும் சொல்லிட்டோம், கவுன்சிலர்ட்டையும் சொல்லிட்டோம், யூனியன்ட்டையும் சொல்லிட்டோம்.
எல்லாத்துக்கிட்டையும் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டே இருக்கோம். எல்லாம் யாருமே எதுவுமே எடுக்க.
யாருமே எங்களுக்கு முயற்சி எடுக்கிறது இல்லைங்க. எங்கள் வீடு சந்தில் விழுந்துருக்குதுங்க. ஒரே ஒரு அடி தான் இருக்குது. அவங்க வீடு.